Parasakthi படம் வெளிவரத்துக்கு முன்னாடியே நிறைய நெகட்டிவிட்டியை சம்பாதிச்சிருச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆமா உண்மைதான். ஏன்னா அரசியல் ரீதியாக மக்கள் மத்தியில ஒரு புரிதல் போய் சேர்ந்தது, அதுதான் அதுக்கு காரணம். jananayagan படம் வரல, parasakthi படம் மட்டும் வருது அப்படின்னு நிறைய பேர் பேச ஆரம்பிச்சாங்க. ரசிகர்கள் மத்தியிலையும் அந்த ஒரு கொந்தளிப்பு இருந்தது அப்படின்றதுலாம் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதே மாதிரி பல படங்களுக்கு அரசியல் ரீதியாகவே வந்து நிறைய கொந்தளிப்புகள் ரசிகர்கள் மத்தியில இருந்து அதை பார்த்ததுக்கு அப்புறமா படம் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னதெல்லாம் நிறைய இருக்கு. இப்போ எது உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னா பைசன் பைசன் படம் எடுத்துக்கோங்களேன். இப்போ தீபாவளி எப்போ வந்துச்சு, இந்த படம் வந்து எப்ப பார்த்தாலும் ஒரே மாதிரி சாதியை பத்தியே பேசுறாங்க, ஒரே மாதிரியான கதையை தான் மாரி செல்வராஜ் எது எடுக்கிறாரு, இந்த படம் எல்லாம் வந்து எத்தனை வாட்டி பாக்குறது, வேணும்னே சமூகத்துல வந்து சண்டையோ ஒரு நல்ல இதா இருக்கிறத வந்து சீர்குலைக்கிறதுக்காகவே வரக்கூடிய படங்கள், இப்படி பல கருத்துக்கள் பைசன் வரத்துக்கு முன்னாடி வரதா செஞ்சுச்சு. ஆனா படம் வந்து பார்த்ததுக்கு அப்புறமா அந்த படம் பார்க்க கூடாதுன்னு இருந்தவங்க கூட அதை பார்த்துட்டு நல்லா இருக்கு படம், நல்ல படம், நல்ல விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க, நல்லா எடுத்திருக்கிறாங்க, இப்படி நிறைய பாசிட்டிவான ரிவ்யூஸ் வரதா செஞ்சுச்சு. அப்படிதானே இருக்கும். பொதுவா ஒரு சினிமா அப்படின்றது தனக்கு ஒரு ஆல்ரெடி ஒரு ஒரு எண்ணத்துல நம்ம போய் பார்த்தா கூட அது அப்படியே அதை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சக்தி சினிமாக்கு இருக்கு அப்படின்றத நான் நம்புறேன். சில பேர் ரிவ்யூஸ் பார்த்துட்டு போய் படம் பார்ப்பாங்க, சில பேர் ரிவ்யூஸ் எதுவும் பார்க்காம நம்மளே போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி புரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. நான் அந்த மாதிரி தான் வந்து ஒரு படத்தை வந்து எப்பவுமே பார்ப்பேன். நான் ஒரு vijay ரசிகரோ இல்லை sivakarthikeyan எதிர்ப்பாளரோ இல்லை sivakarthikeyan ரசிகரோ கிடையாது. நான் ஜென்ரலா parasakthi அப்படின்னு சொன்ன உடனே அந்த படம் எதை பத்தின படம், எது அதுல பேசப்பட்டிருக்கு அப்படின்றது எனக்கு தெரியும். நான் அந்த எதிர்பார்ப்புல நான் ஒரு இந்த காலகட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு ஜென்ரேஷன் கிட்டா இருக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது நான் அதை பார்த்து அந்த டைம்ல என்ன நடந்தது, நைன்டீன் தேர்ட்டி செவன்ல இருந்தே மொழி போராட்டம்லாம் நடந்திருக்கே, எதனால ஹிந்தி எதிர்த்தாங்க, யார் யார் எதிர்த்தாங்க, இந்த தலைவர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க, எப்படி அந்த மொமெண்ட் கிரியேட் ஆச்சு, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்படி இவ்வளோ பெரிய ப்ரொட்டஸ்ட்டை பண்ணாங்க, எவ்வளோ பெரிய இம்பாக்டை இதை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்ற அந்த ஒரு விஷயத்த இந்த படத்துல வந்து சொல்லியிருப்பாங்க. இது எல்லாத்தையும் நான் போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் அப்படின்ற எதிர்பார்ப்புல தான் நான் போய் உட்கார்ந்தேன். நான் வந்து vijay ரசிகர், அதனால இந்த படத்தை வந்து எதிர்க்கணும் அப்படின்றதுனால இந்த கருத்தை கண்டிப்பா சொல்லல. என்னுடைய நோக்கம் இதுவாக தான் இருந்தது. அதாவது நான் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நினைச்சேன்னா, ஹிந்தி ப திணிப்பை வந்து எப்படி அந்த காலத்துல பண்ணாங்க, எவ்வளவு பெருசா இப்படி ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட எப்படி இந்த இம்பாக்ட் போச்சு, ஹிந்தியை வந்து நம்ம எதிர்த்ததுனால இப்ப நம்ம மாநிலத்துக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிடைச்சது, இல்ல அந்த டைம்ல இது எல்லாத்தையும் வந்து ஹிந்தியை வந்து ஏத்துக்கிட்டு ஆஹ் அந்த டைம் மத்திய அரசு சொன்ன விஷயத்த ஏத்துக்கிட்டு மா இருந்த மாநிலங்கள்ல எந்த மாதிரியான பின்னடைவு இருக்கு, இப்போ நம்ம அரசாங்கம் அதுதானே சொல்றாங்க, இதெல்லாம் வந்து அந்த திரைப்படத்துல கொடுத்திருப்பாங்களோ அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் நான் போய் வந்து உட்கார்ந்தேன். ஆனா இது எதுவுமே எனக்கு பூர்த்தி செய்யப்படலை. ஸோ ஒரு சாதாரண எந்த ஒரு எண்ணமும் இல்லாம, ஒரு vijay ரசிகராவோ sivakarthikeyan ரசிகராவோ அப்படி எதுவுமே இல்லாம வெறுமன ஒரு கதையை பார்த்து நான் தெரிஞ்சுக்கணும், இல்ல கதையை பார்த்து அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்கு அப்படின்றத அனலைஸ் பண்ணலாம்னு போய் உட்கார்ந்து எனக்கே எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனோ இல்ல எந்த ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் கூட வந்து பூர்த்தி செய்யப்படலன்றதுதான் என்னுடைய ரிவ்யூ. ஆனா sudha kongara அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது ரசிகர்களுடைய ரவுடித்தனம், இது இந்த மாதிரியான குண்டர்கள் கிட்ட தான் அங்க வந்து போராடிட்டு இருக்கோம், அந்த மாதிரி பராசக்திக்கு வேணும்னே நெகட்டிவ் ரிவ்யூஸ் எல்லாம் எழுதுறாங்க, நெகட்டிவா வந்து படத்துக்கான பிரச்சாரம் செய்யறாங்க, நிறைய வந்து படத்துக்கு வச்சு அகெயின்ஸ்டா வந்து பண்றாங்க, இது யார் செய்யறா நான் சொல்ல வேணாம், உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. யார சொல்றாங்க? vijay ரசிகர்களை தான் சொல்றாங்க. ஆனா vijay ரசிகர்கள் சொல்லி படம் வந்து ஃபிளாப் ஆயிரும் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து சுத்தமா நம்ப முடியாதுங்க. ஏன்னா அவங்க தன் மீது இருக்கக்கூடிய பிரச்சனைய, தன் மீது இருக்கக்கூடிய ஒரு பிள்ளைய vijay ரசிகருக்கு மேலேயோ இல்ல ரசிகருக்கு மேலேயோ தூக்கி போடுறாங்க அப்படின்றதுதான் நான் வைக்கக்கூடிய பாயிண்ட். ஏன்னா படம் பார்த்த எனக்கே அந்த ஃபீல் வரல, எதுவுமே வந்து கனெக்ட் ஆகல, ஒரு ஒரு சீனுக்கும் வந்து கனெக்டிவிட்டியே இல்லாத மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ஆர்டிபிஷியலா வந்து நடிக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப பச்சையா தெரிஞ்சுது. சில பேர் வந்து நடிக்கிறப்பவே வந்து நம்மளுக்கு கண்ணுல இருந்து அழுக ஊத்தும். இப்போ எனக்கு ஜென்ரலாவே வந்து ஒரு சென்சிட்டிவான சீனோ இல்ல ஒரு அத்தனை பேர் வந்து இருநூறு பேருக்கு மேல இறந்துருக்காங்கன்னு சொல்றாங்க, அத்தனை பேரை வந்து கொலை பண்ற மாதிரியான காட்சியெல்லாம் வைக்கிறாங்க. யூஸ்வலா நம்மளுக்கு பார்த்தா வந்து பரிதாபமா இருக்கும், அழுக வரும், அந்த மாதிரி தானே இருக்கணும். அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, சும்மா நார்மலா பார்த்துட்டு வர மாதிரி தான் இருக்கு. எந்த ஒரு எமோஷனையும் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து அவங்க ஆடியன்ஸ் கிட்ட கடத்தல. ஸோ அந்த மாதிரியான ஒரு இம்பாக்ட் தான் இந்த படம் வந்து ஏற்படுத்துது. ஸோ படம் மேக்கிங்லேயே இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது வெறுமன வெளியில சோசியல் மீடியாக்கள்லையும் விமர்சகர்களையோ ரசிகர்கள் vijay ரசிகர்களையோ வந்து கொடை சொல்லி இவங்க தப்பிச்சு போக முடியாது அப்படின்றதுதான் என்னுடைய பார்வை. இப்போ சூரரை போற்றோம், சூரரை போற்று எல்லாம் வந்து ஆன் ஓடிடியில தான் வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ சூரரை போற்றா இருக்கட்டும், இறுதி சுற்றா இருக்கட்டும், இந்த படங்கள் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். எல்லா படங்களுமே இந்த ரெண்டு படங்களுமே ஒரு பெரிய ஆஹ் ஒரு நல்ல இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு நல்ல கதையோட ஒரு நல்ல நடிப்பு திறனோட வந்த படங்கள் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்போ அந்த படங்களை மக்கள் தூக்கி கொண்டாடும் போது நீங்க வந்து அதை ஏத்துக்கிட்டீங்க இல்லையா? ஆனா இப்போ அந்த படங்கள் வந்து சரியா இல்ல, விமர்சனம் பண்றாங்கன்னு உடனே ரவுடித்தனம்னு சொல்றது எந்த வகையில சரி? உங்களுக்கு ஒரு உங்களுடைய படத்தை வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அதை ஏத்துக்கிறீங்க அப்படின்னா, படம் நல்லா இல்லைன்னு சொன்னாலும் அதை ஏத்துக்கிட்டு தானே ஆகணும். தன் மீது இருக்கக்கூடிய பிள்ளைய மத்த ஒரு ரசிகரின் மீது, அதாவது மற்ற நடிகரினுடைய ரசிகர் மீது தூக்கி போடுறது அப்படின்றது சுத்தமா சரி கிடையாது. ஒரு படத்தை நான் பார்த்ததுனால நான் இவ்வளவு விஷயங்களை சொல்றேன், பார்க்காம அந்த படத்தை பற்றிய ஒரு நெகட்டிவான விஷயத்த சொல்லணும்ன்றது நோக்கம் கிடையாது. படத்துல வந்து சில நல்ல விஷயங்கள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா சில விஷயங்கள் நல்லா சொல்லியிருக்கிறாங்க. அதர்வாவினுடைய கேரக்டர் எல்லாமே ரொம்ப எனர்ஜெட்டிக்கா ரொம்பவே பார்க்கறதுக்கே வந்து நல்லா இருந்தது அப்படின்றதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா ஒரு சோசியல் இம்பாக்டோட ஒரு ராவான ஒரு சப்ஜெக்ட்ல ஒரு மசாலா படம் மாதிரி அவங்க ட்ரை பண்ணியிருக்கிறாங்களோ, ஒண்ணு மசாலா படமா இருந்திருக்கணும், இல்ல ஒரு சோசியல் இன்ஃப்ளூயன்ஸோட ஒரு சோசியல் இம்பாக்டை கிரியேட் பண்ற மாதிரியான படமா இருந்திருக்கணும். ரெண்டுத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்ததுனால என்னவோ அது மக்கள் கிட்ட கனெக்ட் ஆகல. ஆஹ் இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இதை நான் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் மொமெண்ட் அப்படின்னு பார்த்த உடனே வந்து ஆயுத எழுத்து படம் இருக்கு இல்லையா, சூர்யா வந்து நடிச்சிருப்பாரு. அந்த படம் வந்து எப்பவோ எடுத்த படம் தான், நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்த படம். ஆனா அந்த படம் பார்க்கும்போது கூட எனக்கு ஒரு இம்பாக்டை வந்து கிரியேட் பண்ண மாதிரியோ இல்ல ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் எல்லாமே இருந்துச்சு. அந்த பாடல்கள் கேட்கும் போதோ இல்ல அவங்க நடிச்ச டயலாக்ஸ் பேசும்போது அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட அவங்க ப- படுற விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்க கவலைப்படுற விஷயம் இல்ல அவங்க கஷ்டப்படுற விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஒரு இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணுச்சு. ஆனா இங்க வந்து அந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்றது தான் ரொம்ப ஒரு உண்மையான விஷயம். அது மட்டும் இல்லாம ஹிந்தி திணிப்பு அப்படின்றது அங்கங்க தான் வருதே தவிர படம் வந்து வேற எங்கேயோ போற மாதிரியான ஒரு ஃபீல் தான். எல்லாருமே ரொம்ப நல்லவங்க, ஆஹ் இந்த ரொம்ப ஆஹ் நான் நல்லவங்க அப்படின்ற மாதிரி காட்டுற மாதிரியான சீன் எல்லாமே வந்து ரொம்ப கிளீஷேவா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அளவுக்கு ஓப்பனா சொல்லணுமா அப்படின்றது தான் என்னுடைய கேள்வியா இருந்தது. ஆனா ரவுடித்தனம் இல்ல குண்டர்கள் அந்த மாதிரி எல்லாம் சொல்லும்போது சொல்றது ஒன்றும் தப்பு இல்லை. தன்னுடைய அவங்களுடைய படத்துல என்னென்ன மிஸ்டேக் இருக்கு, இல்ல இந்த படத்தை ஒரு நான் வந்து இருநூத்தி இருபது ரூபா கொடுத்து அந்த படத்தை வந்து பார்த்திருக்கேன் அப்படின்ற அடிப்படையில எனக்கு இதை சொல்றதுக்கான உரிமை இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி பார்க்கும்போது படத்திலே வந்து நிறைய ஃபிளாஸ் இருக்கு, நிறைய மிஸ்டேக் இருக்கு. மிஸ்டேக்குன்றதை தாண்டி எமோஷனா எதையுமே கடத்தல. அஹ் ரொம்ப சீனுக்கு சீன் ஜம்ப் இருக்கு. அதாவது அடுத்த சீனுக்கு அடுத்த சீனுக்கு ஒரு கனெக்டிவிட்டியே இல்லை. ஒரு வெறுமன ஒரு ஒரு லேமேனுக்கு இருக்கும் தெரியா, ஒரு லேமேனுக்கு என்ன மாதிரியான ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும். ஹிந்தியை நம்ம வந்து எதிர்க்கல அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வரும்னு அடிப்படையில ஒரே ஒரு லைன் தான் இருக்கும். அந்த லைனை மட்டும் தான் படத்துல கன்வே பண்ணியிருக்காங்களே தவிர டீப் ரூட்டடா ஒரு கருத்தை வந்து அவங்க கடத்தவே இல்லை. டீப் ரூட்டடா எதனால இது ஹிந்தி எதிர்க்கிறோம் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங் மெசேஜ் மாதிரி அந்த படத்துல வந்து இல்லை அப்படின்றது தான் படம் பார்க்கும்போது எனக்கு புரிஞ்ச ஒரு விஷயம். ஸ்ரீலீலா அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸ், அவங்க வந்து ஒரு நல்ல ஆர்டிஸ்ட், அவங்க நல்ல டான்சர், அவங்க நல்லா நடிப்பாங்கன்றதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. ஆனா அவங்கள வந்து இந்த படத்துல காமிச்சிருக்கிற துணியோ இல்லை இந்த காமிச்சிருக்கக்கூடிய சீன்ஸ் வந்து அவ்வளவா ஆடியன்ஸ்க்கு ஒட்டலை அப்படின்னு தான் சொல்லணும். எதுவுமே இதெல்லாம் எதிர்பார்த்திருப்பாங்களா அப்படின்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பா எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஆர்ட் ஃபார்மை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு எண்ணத்துல அதை எடுப்பாங்க, ஆனா அது மக்கள் மத்தியில போய் சேரும். சில விஷயங்கள் இதெல்லாம் பெருசா ஒர்க் அவுட் ஆகாதுன்னு நினைச்சுதான் அவங்களே எடுத்திருப்பாங்க. ஆனா ஆடியன்ஸ் மத்தியில பெரிய ரீச் இருக்கும். ஸோ இதை கெஸ் பண்ண முடியாது அப்படின்றதெல்லாம் நாங்க புரிஞ்சுக்கிறோம். ஆனா நீங்க அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காம தன் மீது இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்க்காம அப்படியே தூக்கி மக்கள் மேல வந்து அதை திணிக்கிறதுன்றது சுத்தமா சரி கிடையாது. parasakthi படத்தை பற்றிய உங்க பார்வை என்ன? இதுல sudha kongara அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம பத்தாம் தேதி படம் வந்துச்சு, பன்னிரெண்டாம் தேதியே வந்து வெற்றி விழா எல்லாம் கொண்டாடுறாங்க. சோ பதினோரு ஒரே நாள்ல படம் வெற்றி அடைஞ்சிருச்சு, ஐம்பத்தோரு கோடி ஒரே நாள்ல வெற்றி அப்படின்றதுதான் வந்து வெற்றின்னு சொல்றாங்களா, இல்ல இது வெற்றின்னு காமிக்கணுன்றதுக்காண்டி ஃபேக்கா ஒரு வெற்றி அப்படின்ற செலிப்ரேஷன் பண்றாங்களான்ற கேள்வியும் வருது. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. sudha kongara அவர்கள் பேசியிருக்கக்கூடிய இந்த விஷயம் கண்டனத்துக்குரியது அப்படின்றத நான் சொல்றேன். கண்டனத்துக்குரியது அப்படின்றத தாண்டி சரி கிடையாதுன்றதுதான் என்னுடைய ஒப்பீனியன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.